அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதிரியான இலக்கிய கூட்டங்கள் எனக்கு வந்து கொஞ்சம் புதுசு இல்ல, பழையதான் இருந்தாலும் பேசுறது என்பது புதுமையான ஒரு விஷயம்தான். எங்களுடைய க திருமணம் வந்து காதல் திருமணம் தாங்க. இதே ஒரு சினிமாவில எல்லாம் ரொம்ப அழகா சொல்ற மாதிரி ஆஹ் மோதலில் ஆரம்பித்த காதல்ன்ற மாதிரிதான் ஒரு மோதலில் ஆரம்பித்தது. என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க எல்லாம் இவ்வளவு நாள் சொன்னீங்க இல்லைங்களா, இந்த நந்தனார் தெரு. இந்த நந்தனார் தெருல வர்ற ஒரு கதை தான் லாடம் அப்படின்னு சொல்லிட்டு. எங்க அப்பா போலீஸ்காரங்க, விஷயமே அங்கதான் இருக்கு. வந்து லாடம்ன்ற கதையில பாத்தீங்கன்னா போலீஸ்காரங்கள ரொம்ப இதுவா எழுதியிருப்பாரு. என்னுடைய தோழியினுடைய அம்மா கூட இவரு வேலை செய்யறவரு. நான் அந்த பொண்ணோட அந்த அலுவலகத்துக்கு போகும்போது அவ என்னட்ட சொல்றா, இவர் ஒரு எழுத்தாளர்டி அப்படின்னு. ஐயா இந்தால எழுத்தாளர் மூஞ்ச பாரு. நான் சொன்ன முதல் வார்த்தை அதுதான். இவரை பார்த்தா எழுத்தாளர் மாதிரி தெரியல, இந்த ஃபேன் நான் எழுத்தாளர்னா எப்படி இருக்கணும் அப்படின்னா ஒரு ஜிப்பா போட்டுட்டு இதெல்லாம் போட்டு ஒரு ஜோனா போய் மாட்டிட்டு அந்த மாதிரிதான் எழுத்தாளரை பார்த்தேன். அதனால எனக்கு அந்த எழுத்தாளர் தான் எனக்கு தெரிஞ்ச எழுத்தாளர். அதனால இவரை பார்த்தோன்னு ஒரு ஃபேன் ஷர்ட் போட்டு ஒரு தொப்பை ஒண்ணு லேசா இல்ல லைட்டா செல்ல தொப்பை சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இருப்பாரு. அதனால என்னால பத்து வயசு எங்க ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம் பாருங்க. பாத்தீங்கன்னா சிந்தனையே முரண்பட்ட சிந்தனை, வாழ்வியல் முறை முரண்பட்ட வாழ்வியல் முறை. அவரு இப்ப நீங்க பாத்தீங்க இல்லைங்களா, இந்த மாதிரியான ஆய்வுக்கு உட்பட்டவர். நான் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மேல்தட்டு இதுல வந்தது. எனக்கு இதுல நம்பவே முடியல, சொன்ன கேட்கவே முடியல, அவ்வளவு பொய்ன்னு நினைச்சேன் நான். இப்படி எல்லாம் இப்படி இவர் சொன்ன இந்த விஷயங்கள் பூராவுமே பொய். இவருக்கு வந்து ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு போலீஸ்காரங்கள பிடிக்கல, அதனால இவர் இந்த மாதிரி எழுதிட்டு இருக்காரு. அதனால நான் கொஞ்சம் தைரியமா என்ன செஞ்சேன், அவரே நேரம் நிறுத்தி, உங்களுக்கும் போலீஸ்காரங்க என்னங்க பிரச்சனை, எதுக்காக நீங்க இந்த மாதிரிலாம் கதை எழுதிட்டு இருக்கிறீங்க அப்படி, முதல்ல நீங்க கதையாசிரியர் தானான்னு கேட்டான். அவரு என்ன நம்ப முடியலையா அப்படின்ட்டு கேட்டு, ஆமா நான் இது மாதிரிதான். ஆனா ரொம்ப நல்லவர் பாருங்களேன். என்னன்னா, நாங்க நான் அவருக்கு உடல்நிலை சரியா இருக்கிற போது அவரு என்ன பின்னாடி உட்கார வச்சு ஓட்டிட்டு போனாரு. அவருக்கு உடல்நிலை சரியில்லாத பிறகு அவரை நான் பின்னாடி உட்கார வச்சுட்டு போனேன். அவர் சொல்லுவாரு அடிக்கடி, என்ன தெரியுமா, நீ நவீன நளாயினி அப்படின்னுவாரு. நிஜமாவே சொல்லுவாருங்க. என்ன அப்படின்னு கேட்டா, நளாயினி தன்னுடைய கணவனை கூடையில வச்சு ஆனா தப்பான இடத்துக்கு கூட்டு போனா, நீ என்ன ஆஸ்பத்திரி தான் கூட்டு போற. அதனால ஒரே எனக்கு வந்து டூ இன் த்ரீ சம்பாதிக்கிற பொண்டாட்டி, பொண்டாட்டிக்கு பொண்டாட்டி, என்ன கூட்டு போற ஒரு டிரைவர், இதெல்லாம் வந்து அவர்கிட்ட இருக்கிற நகைச்சுவை உணர்வு. ஆனா இந்த நகைச்சுவைக்கு சொந்தக்காரர் அண்ணாதுரையான்னு கேட்டா யாருமே சத்தியம் பண்ணி கூட நம்ப மாட்டாங்க. எப்பயுமே பாத்தீங்கன்னா ஒரு சீரியஸான மூஞ்சி. இதை பாருங்க, எனக்கு பாலன் எல்லாம் ஆரம்பத்துல தெரியும். ரவி அண்ணன், பாலண்ணன், புருஷோத்து, ரூப் சிங், அப்புறம் இவரு பேர் மறந்து வந்தீங்களா? அந்த பத்தர் அண்ணன், டிஆர் சொக்கலிங்க அண்ணன், இவங்க எல்லாம் தான் ஆரம்பத்துல இருந்து தெரிஞ்சவங்க. இவங்க எல்லாம் என்னுடைய வாழ்நாள்ல மறக்கவும் முடியாது. எனக்காக கல்யாணத்துக்கு கையெழுத்து போட்டு வரலாம் அண்ணன் தான் இருக்காங்க எங்களுடைய திருமணத்தை பதிவுக்கு. இது மாதிரி என்னுடைய என்னோட பிணைந்தவர்கள் தான் இங்க இருக்க இவங்க எல்லாமே. எங்களுடைய எல்லா நிகழ்வுகளும் எங்க வீட்டுல நடக்கிற சின்ன சின்ன நிகழ்வு நிகழ்வுல இருந்து பெரிய க கல்யாணம் வரல அண்ணன் தான் எடுத்து கட்டி செய்தாங்க. எங்களுக்கு அவர் கையில ஆபரேஷன் நடந்து ரொம்ப கஷ்டப்பட்ட சூழ்நிலை. இப்படி எங்களுடைய வாழ்க்கையில பின்னி பிணைக்கப்பட்டவங்க தான் இங்க இருக்காங்க. அதே மாதிரி ராமமூர்த்தி என்னுடைய வயது நண்பர் இவரெல்லாம். நாங்கெல்லாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே வயது நண்பர்கள். நாங்க சின்ன வயசுலயும் பார்த்திருக்கோம். ஆனா அப்ப எங்களுக்கு இதெல்லாம் தெரியவே தெரியாது. என்னுடைய வாழ்க்கை முறை என்னன்றது அவருக்கும் நல்லாவே தெரியும். இப்படி எல்லாம் இருந்த ஒரு அண்ணாதுரை தான் நான் கல்யாணம் பண்ணிட்டேன். கல்யாணம் பண்ணிட்ட பிறகுதான் எனக்கு இலக்கியம் என்ன என்ன அப்படின்றது தெரியும். இலக்கியத்தினுடைய ஒரு வடிவத்தை நான் பார்த்திருக்கிறேன். நீங்க சொன்ன மாதிரி லட்சுமி, ஆஹ் இவங்க பெரிய பெரிய அந்த நாவல் ஆசிரியர்கள், எங்களுக்கு தெரிஞ்ச இந்த பாக்கெட் நாவல், இந்த மாதிரியான நாவல்களை பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு ஒரு இலக்கியத்தினுடைய மறுவ மறுவடிவம் ஒண்ணு இருக்கு. அதனுடைய மறுவடிவம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இதுதான் உண்மை. சுயத்தை அப்படியே போட்டு உடைப்பதுதான் உண்மையான இலக்கியம். இது வந்து மேலோட்டமா மக்கள் ரசிக்கக்கூடிய ஒரு நவீனமான ஒரு தன்மையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இலக்கியம். இதுக்கு ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசமே எனக்கு ஒரு இருபத்தோராவது என்னோட இருபத்தோராவது வயசுலதான் எனக்கு புரிஞ்சுது. அவர் முதல் முதல்ல என்னிட்ட கொடுத்து படிக்க சொன்ன புத்தகம் பாத்தீங்கன்னாக்கா, இப்ப இவங்க சிவகாமி அம்மாவுடைய புத்தகத்தை தான் கொடுத்தாரு. எனக்கு அந்த புத்தகத்தை வந்து படிக்கிறதுக்கு முதல்ல புரியவே இல்லை. ஏன்னா போர் அடிச்சது. எப்பயுமே பாத்தீங்கன்னா இப்படி சிரிச்சா நின்னா போனா ஒன்னா இப்படி படிச்சுக்கிட்டு இருந்துட்டு ஒரு உண்மை நிகழ்வுகளை படிக்கும் பொழுது இப்படியும் ஒரு உலகம் இருக்கா அப்படின்ட்டு. அப்ப கூட பாத்தீங்கன்னா அவர் அவருடைய புத்தகத்தை அவரு அப்ப அவர் புத்தகம் வெளியிடலைங்க, வெறும் கதை சிறுகதை அவருடைய மன ஓசை இதுல எல்லாம் வந்து அவருடைய புத கதைகள் வந்தது. அதை ஆனா அவர் அதை எனக்கு அறிமுகப்படுத்தவே இல்லை. எடுத்த உடனே அந்த புத்தகத்தை கொடுக்கல. இந்த இந்த கதையை பாத்தீங்கன்னா நான் வேற ஒருத்தர் மூலமா தான் படிச்சேன். அதை கொடுக்கவே இல்லை. ஏன்னு தெரியல, நான் ஒரு சமயம் ரசிக்க மாட்டேனோ அப்படின்றதுக்காக கூட இருக்கலாம். முதல்ல இவங்களுடைய புத்தகம் படிச்சேன். அதன் பிறகுதான் இவருடைய புத்தகங்களை படிச்சேன். இவருடைய புத்தகங்களை படிக்கும் பொழுதுதான் எனக்கு இந்த மாதிரி மக்கள் இருக்காங்க, இவங்க எல்லாம் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க, இவங்களுடைய வாழ்க்கை வந்து இவ்வளவு சிரமத்துக்கு உட்பட்டதா இருக்கு அப்படின்ற விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சது. அதை நம்பாத பட்சத்துல என்ன கையோட புடிச்சிட்டு போய் தான் சொல்லணும். கொண்டு போய் அந்த நந்தனார் தெரு இன்னமும் இருக்குங்க எங்க ஊர்ல, இன்னமுமே இருக்கு. அந்த நந்தனார் தெருக்கு மிக அருகில் உள்ள பள்ளியில தான் நான் ஆசிரியரா வேலை செஞ்சிட்டு இருக்கிறேன். ஐயா நான் பேராசிரியர் இல்லைங்க, சாதாரண ஆசிரியர் தான். அங்கதான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அந்த பள்ளியில் அந்த அவர் சொன்ன அந்த மக்கள் இப்ப இன்னைக்கு எங்களுடைய பள்ளியில வந்து படிச்சுட்டு இருக்கிறாங்க. நீங்க சார் நீங்க எல்லாருமே விமர்சனம் பண்ண இது சொன்ன மாதிரி அந்த மக்களுக்கு மத்தியில இன்ன வரையிலுமே எந்த விதமான மாற்றங்களும் நடக்கவே இல்லை.
நான் அந்த பிள்ளைங்க கிட்ட சொல்ற விஷயமே அதுதான். உங்களுடைய தெரு நாங்க வந்து பாத்தீங்கன்னா டிராப் அவுட் தேடுறதுக்காக, பள்ளியில் இடைநின்ற மாணவர்களை தேடுவதற்காக அந்த இடங்களுக்கு நாங்க போயிருக்கிறோம். போய் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இவர் சொன்ன வீதிகளை நான் நிஜமாலுமே பார்த்தேன். இன்னைக்கு பார்த்தேன் நான். அதுதான் என்னுடைய பிரச்சனையே. அன்னைக்கு எழுதினாரு இல்லைங்களா, எண்பதுகள்ல தொண்ணூறுகள்ல எழுதினாரு. சரி, இன்னைக்கு நிறைய காலகட்டங்கள் எவ்வளவு மாறி போயிடுச்சு, இன்னைக்கு மாற்றங்கள் ஏற்பட்டு இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்லவே இல்லை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த மாடு எடுத்து அந்த ரத்தமும் சதையும் அந்த சாணமும் கலந்த நீர் அப்படியே வடிஞ்சு அதை தாண்டி தான் நாங்க போயிட்டு என்ன செஞ்சோங்க, உள்ள இருக்கிற மாணவர்களை கூட்டம். அவன் வந்து படிக்கிறான், படிக்கல படிக்கலன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம நிறைய பேசிட்டு இருக்கிறோம். ஆனா அவனால படிக்க முடியாத சூழல்ல இருந்து வந்துட்டு இருக்கிறான்ற விஷயமே இன்னும் கவர்மெண்ட்டுக்கு தெரியல. நான் சொன்னது கவர்மெண்ட் தெரிஞ்சா என்ன என்ன செஞ்சிருவாங்கங்க. இருந்தாலும் உண்மை இதுதான். இந்த மாதிரியான விஷயங்களை பூரா எழுதுறவர் தான் விழிப்பா இதயவேந்தன். இவருடைய கதைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரிதான் இருக்கும். முதல்ல எனக்குமே வந்து நீங்க சொன்ன மாதிரி அப்படியே பச்சையா பாக்குற விஷயம் இல்லைங்களா, உள்ளத உள்ளபடியே எந்த வித வர்ணனையும் ஜாலங்களும் எந்த இது மேல் பூச்சுமே இல்லாத அப்படியே உள்ளத உள்ளபடியே படிக்கும் போது கொஞ்சம் ஒரு மாதிரியான முகம் சுளிக்கிற மாதிரியான விஷயமா தான் இருந்தது. ஆனா படிக்க படிக்க படிக்கதான் பார்க்க பார்க்க பிடிக்கும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி படிக்க படிக்க படிக்கதான் அதுல இருக்கக்கூடிய உண்மைகள் புரிய ஆரம்பிச்சது. அப்ப இப்படிதான் மனிதர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதன் பிறகுதான் அவரை நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்ன்ற மாதிரியான ஒரு முடிவுக்கு வந்து சரி கல்யாணம் பண்ணிக்கணும். அதன் அதுக்கு பிறகு நிறைய விஷயங்கள் தாயெல்லாம் நான் அப்புறம் தான் படிச்ச மாதிரி ஒரு பத்து தடவை படிச்ச பிறகுதான் எனக்கு அது புரியவே ஆரம்பிச்சது. அவ்வளவு விஷயங்களை வந்து எனக்கு சொல்லி கொடுத்தாரு. நான் இதே என்ன கொண்டு போயிட்டு இருந்தாங்கன்னா இன்னைக்கு நானும் ஒரு புரட்சியாளர் அவங்க முன்னாடி நின்றுட்டு இருந்திருப்போம் பாருங்க. ஒரு கட்டத்துல என்ன மடை மாற்றிய விஷயங்கள் என்னுடைய ம பிள்ளைகள் தாங்க. அதே மாதிரி இப்போ என் பிள்ளைங்களுக்கு பேர் வச்சிருக்கிறோம். நீங்க சொன்ன மாதிரி என்னுடைய இதெல்லாம் கேட்பையில் அவரா தான் வச்சாருங்க. அதுல பாத்தீங்கன்னா அஜிதா பாரதி தான் இவங்க. இவங்களுடைய பேரை கேட்டே இவங்களுடைய இவங்களுடைய உயர்வை தடுத்தவங்க நிறைய பேருங்க. அந்த பேரே வந்து பாருங்க ஒரு குறியீடா மாறி போச்சு நீங்க சொன்ன மாதிரி. இதெல்லாம் பிள்ளைங்க அனுபவிப்பாங்களா அப்படின்ட்டு அவர் நினைச்சாரா என்னன்னு தெரியலங்க. இவங்களோட பேரு நேத்து கூட பாத்தீங்கன்னாக்கா ஒரு டைரக்டர் மீட்டிங்ல பாத்தீங்கன்னா அஜிதான்ற பேருக்கு என்ன அர்த்தம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்க. அந்த பேரே அவங்களுக்கு வந்து ஒரு தடைக்கல்லா இருக்குது, அவங்களுடைய வளர்ச்சிக்கு ஒரு தடைக்கல்லா இருக்கு. ஆனா நாங்க அதையெல்லாம் பத்தி கவலைப்படவே இல்லை. எவ்வளவு மிதிச்சாலும் மீண்டும் மீண்டும் எழுந்துகிட்டு இருப்போம் அப்படின்ற ஒரு எழுந்துகிட்டு இருப்போம் அப்படின்ற ஒரு எண்ணம் எங்களுடைய மனசுல ஊனிட்டு போனவரு என்னுடைய கணவர் தாங்க. அதை வந்து நான் சொல்லிக்கிறதுல உண்மையிலேயே ரொம்ப பெருமைப்படுறேன். இது இதெல்லாம் இல்லாம அதே மாதிரி சாருமதின்னு சொல்லிட்டு என்னுடைய சின்ன பொண்ணு பையன் எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா அவருடைய இந்த இலக்கிய வட்டத்துல இருக்கக்கூடிய பெயர்களை தான் எடுத்து வச்சிருக்காருங்க. எனக்கு அறிமுகப்படுத்தின எல்லா நண்பர்களும் எனக்கு தெரிஞ்ச தோழமை தோழர்னு சொல்லி கூப்பிடுறீங்க பாத்தீங்களா, அதுவே எனக்கு ஒரு மாதிரி ஆரம்பத்துல என் ஃப்ரெண்டு தோழர்னு என்ன கூப்பிட்டு ஃப்ரெண்டு வாயா போயான்னு கூப்பிட்டு தோழர் தோழர் இதுன்னு வித்தியாசமா தோழர்ன்றாரு அப்படின்ட்டு நம்ம நக்கலடிச்ச ஆள் தான் நானு. அப்புறம் தான் தெரிஞ்சது அந்த தோழர் அப்படின்றதுக்கு எவ்வளவு ஒரு வலுவான ஒரு பின்னணி அர்த்தம் இருக்கு அப்படின்ற விஷயமே கொஞ்ச நாளைக்கு கூட எல்லாருமே பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆயிட்டாங்க அங்க சினிமாவுக்கு, பார்க்குக்கு, பீச்சுக்கு, இல்ல வெளியூருக்கு அப்படியே கூட்டு போவாங்க. எங்க வீட்டுக்காரர் முத முதல்ல என்ன கூட்டு போன இடம் பாத்தீங்கன்னா ஒரு நக்சல்பாரி இயக்கத்தை இருட்டுல தனியா உட்காந்துன்னு பா நாலு பேர் பேசுகிறாரு.
கூட்டு போய் பணமலை பேட்டை கிட்ட எல்லாம் உட்கார்ந்து இருந்த திருட்டு பயில மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. என்ன பேசுறாங்கன்னே தெரியலையே. இல்ல இன்னைக்கு வேண்டாம், உங்களுக்கு சிரிப்பா இருக்கலாம். அன்னைக்கு என்னுடைய மனநிலை அதுதான், என்னதான் பேசுவாங்கன்னே தெரியலையே, இப்படி குச்சி குச்சி குச்சின்னு பேசிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சிரிக்கிறதுனால எனக்குமே சிரிப்பு வருது. பேசிக்கிறாரு. அன்னைக்கு என்னுடைய மனநிலை அதுதான். நான் உடனே என்ன செஞ்சேன், என்னடா இவங்க எல்லாம் இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்ட்டு. ஆனா ஒரு நாட்டுக்கு தேவையான வலுவான காரணங்களை தேடிட்டு இருக்காங்க. அந்த நாட்டை முன்னேற்றுவதற்கு என்னென்ன வழிகள்லாம் இருக்குன்றத அன்னைக்கு அலசி ஆராய்ந்துட்டு இருந்தாங்கன்ற விஷயம் அதன் பிறகுதான் தெரிஞ்சது. இந்த மாதிரி புதுமையான ஒரு உலகத்தை எனக்கு அறிமுகப்படுத்தியவர் என்னோட கணவர் தாங்க. இல்லைன்னா இப்படி ஒரு இப்ப பாருங்க, ஒரு உணர்வோட என்னால இங்க வர முடியுது, என்னால வந்து மக்-, மக்களை பார்க்க முடியுது அப்படின்றதுக்கு இந்த மாதிரியான ஒரு வழிகாட்டுதலே எனக்கு அவராக தான் இருந்தாரு. எந்த வித வழிகாட்டுதலும் இல்லாம எந்த வித என்ன ஒண்ணும் கிடையாதுங்க. நாங்கெல்லாம் புருஷன் பொண்டாட்டி அப்படிதான் நாங்க கேள்விப்பட்டோம். என்னுடைய கணவர் அந்த இறக்க போற தருவாயில கூட டாக்டர் விசாரிக்கிறாங்க, இவங்க யாருன்னு அடையாளம் பண்றது கேக்குறாங்க கேக்குறாங்க அவர் நினைவு இருக்கா அப்படின்ட்டு. அப்ப கூட பாருங்க, அவர் அந்த வார்த்தை வார்த்தை சொல்லாடல்ல ரொம்ப முக்கியமான ஒரு இதுவா இருப்பாரு. துணைவியார் அப்படின்னு தான் அவர் சொன்னார். அந்த வார்த்தைகளை கூட அவர் தெளிவாதான் உச்சரிப்பாரு பாருங்க. அதே மாதிரி மனுஷங்களை சீக்கிரமா வந்து யாரையுமே வந்து பாத்தீங்கன்னா குறை சொல்லவே மாட்டார். அவர்கிட்ட இருந்து நிறைய நல்ல விஷயங்கள் கத்துக்கணும் பாருங்க. டக்குன்னு குறை சொல்லவே மாட்டாரு. ஒரு சைக்கிள்ல வண்டியில நாங்க போயிட்டு இருக்கிறோம்னாக்கா நான் ஹார்ன் அடிச்சேன்னாக்கா அவர் சொல்லுவாரு, எதுக்கு ஹார்ன் அடிக்கிறீங்க, இவ்வளவு இடத்துல ஒதுங்கி போயேன் அப்படிதான் சொல்லுவார். அந்த மாதிரி மனிதர்களுக்கு மனிதர் உணர்வுகளுக்கு அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுக்கிறவரு. நீங்க அவர்கிட்ட வந்து எளிமையா ஏதாவது ஒரு காரியத்தை சாதிச்சீங்கன்னா படிப்புன்னு சொல்லிட்டீங்கன்னா வீட்டுல இருக்கிற எதையாவது எடுத்து கூட வித்து கொடுத்துருவாரு. அந்த படிப்புக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பாரு. அதனாலதான் தங்களுடைய பிள்ளைகளை முன்னணி கல்லூரிகள்ல படிக்க வைக்கணும் அப்படின்ட்டு அவங்க எஸ்எஸ்என்ல படிச்சாங்கங்க. தம்பி வேல்டெக் மல்டிடெக்ல படிச்சான். அடுத்த பாப்பா வந்து என்சிசில படிச்சாங்க. நல்ல கல்லூரிகளை நல்ல இடத்துல தரமான கல்வியை கொடுக்கணும் அப்படின்றத ரொம்ப குறிக்கோளோட இருந்தவர். தமிழ் வழி கல்வி கொடுக்கணும்ன்றதுலயும் ஆசைப்பட்டாரு. நான் கொஞ்சம் தடுத்துட்டேன். இந்த சமூக சூழ்நிலையில இது கொஞ்சம் கஷ்டமான விஷயம், வேணாம் எப்பா சாமி விட்டுரு இந்த ஒரு விஷயத்திலயாவது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கெஞ்சி கூத்தாடி இந்த ஒரு விஷயத்துல மட்டும் நான் அவர்கிட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினேன். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்களுக்கு சொந்தக்காரர். நீங்க எல்லாம் எனக்கு உங்களுக்கு தெரிஞ்ச விழிப்பாய் விதயங்கன்னு எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாத விழிப்பாய் விதயங்களுடைய ஒரு பகுதியை தான் நான் உங்ககிட்ட சொல்லிடுவேன். என்ன சொல்லணும்னா நிறைய விஷயங்களை சொல்லிட்டே போகலாம். நான் அதே தான் சொல்றேன், இந்த நகைச்சுவை உணர்வு அவர்கிட்ட நிறைய இருக்கும், ஆனா அதை வெளிப்படுத்தவே மாட்டாரு. அவரு ரொம்ப அப்படியே காம். எப்பயுமே பாத்தீங்கன்னாக்கா அவருடைய உள் மனசுல இருந்து தன்னுடைய நிலையில இருந்து மாற்றங்களை கொண்டு வரணும் வரணும்ன்றதுல ரொம்ப உறுதிப்பாட்டோட இருந்தாரு. ஆனா அதால அவரால் சாதிக்க முடியாம தான் போயிட்டாரு. அதே வந்து அவருக்கு கடைசி நிமிஷத்துல கூட கடைசியா அவரு போட்ட புத்தகத்தை வடிவமைப்பை பத்தி பத்தி தான் பேசினார். அண்ணன் எல்லாம் பேசும்போது இந்த அட்டையை போட்டுடலாமாடா அப்படின்னு கேட்டா உம் அப்படின்னு தான் சொல்லி சொன்னார். அந்த கடைசி நிமிஷங்கள்ல கூட அவர் தன்னுடைய எழுத்துக்களை பத்தி தான் பேசிட்டு இருந்தாரு. அந்த மாதிரி தன்னுடைய எழுத்தாளர் வந்து சாமானிய மனிதர்களால, ஒரு சாதாரண மனிதர்களால சினிமாவில வேணா ஒரு ஆள் பத்து பேர் அடிக்கலாம், ஆனா நிஜ வாழ்க்கையில அடிக்க முடியாது. அப்ப அவர் எடுத்துக்கொண்ட கூறிய ஆயுதம் எதுன்னு பாத்தீங்கன்னா தன்னுடைய எழுத்தாதான் இருந்தது. அந்த எழுத்தின் மூலம் இந்த சமூகத்துல ஏதாவது ஒரு சின்ன மாற்றங்களை பண்ண முடியாதா அப்படின்றது அவருடைய தேடலாகவும் இருந்தது. அதனாலதான் எந்த மக்களுமே தொடக்கூடாத ஒரு சப்ஜெக்ட் அவர் எடுத்தாரு பாருங்க, கையில் எடுத்தாரு. இதனால தன்னுடைய வாழ்க்கையில வந்து ஒண்ணும் கிடையாதுங்க. ஒரு மனுஷனுக்கு காசு பணம் வந்தோம்னா அவனுடைய வாழ்க்கையில அவன் முதல்ல செய்யற விஷயம் எது? முதல் முதல்ல தன்னுடைய வாழ்க்கையில ஒரு மனிதன் பத்து ரூபாய் சம்பாதிச்ச உடனே நூறு ரூபாய் சம்பாதிச்ச உடனே தன்னுடைய வாழ்க்கையில எதை முதல்ல மாற்றுவான்னு பாத்தீங்கன்னா உணவுல முதல் மாற்றத்தை ஏற்படுத்துவான். ஆனா இவரு அந்த உணவு மாற்றத்துல கூட பாத்தீங்கன்னாக்கா கடைசி வரையிலும் அந்த எளிய உணவுகளை மட்டும்தான் சாப்பிட்டுட்டு இருந்தார். கடைசி நேரம் வரலும் பெரிய பெரிய இடத்துல போனா கூட அவருடைய கடை முதல்ல என்ன மாதிரி கஷ்டப்பட்டாருன்ற விஷயத்த ஒரு நிமிஷம் நினை-, நினைச்சு பார்த்துட்டு தான் அந்த மாற்றத்தை எடுத்துக்குவார். அந்த மாதிரி நடந்துட்டாரு. அதனாலதான் அவர் எடுத்துக்கிட்ட அந்த கூரிய முனையான அந்த பேனாவை பாத்தீங்கன்னா தன்னுடைய எழுத்தின் மூலம் இந்த சமூகத்துக்கு ஏதாவது ஒரு மாற்றங்களை பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கனவோட தான் அந்த எழுத்துக்களை ஆரம்பிச்சாரு. எழுதவும் தொடர்ந்து எழுதவும் செய்தாரு. இப்ப இடையில வந்து ஒரு எட்டு வருஷம் அவரால எழுத முடியலைங்க. அதுக்கு அவருடைய உடல்நிலை வந்து மிக முக்கியமான ஒரு காரணமா இருந்தது. அவரால பணி சுமையோட சேர்த்து இதை செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாரு. ஆனா இதுல மாற்றம் அந்த அதான் நான் சொன்னேன், அந்த கடைசி கடைநிலை ஊழியர்களாக இருக்கக்கூடியவர்கள் இன்னைக்கு பா- அன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா ஒரு சாண்ட் ஒர்க்கர்னா அவர் வந்து அருந்ததியர் இனத்தை சார்ந்தவரா மட்டுமே இருந்தாங்க. அதனாலதான் ஈஸியா பாத்தீங்கன்னா இந்த சாண்ட் ஒர்க்கர்னா இந்த ஜாதிக்காரங்கன்ட்டு ஈஸியா முத்திரை குத்துறாங்க. ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாதுங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா சாண்ட் ஒர்க்கர் எல்லா இனத்தவரும் இருக்கிறாங்க. இப்ப எங்க பள்ளியிலேயே பாத்தீங்கன்னாக்கா ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு பேரும் வெவ்வேறு இனத்தவர் தான். ஆனா இன்னைக்கு யாருமே அவங்க வந்து அப்படி நடத்துறது இல்ல. ஆனா அன்னைக்கு நடத்தப்பட்ட விஷயங்கள் இன்னைக்குமே பாத்தீங்கன்னா அந்த பிரிவுகளை இருவேறு பிரிவாக பாக்குறாங்க. ஜாதியோடு சேர்ந்த பணி, பணியோ பணியில ஜாதி அல்லாத ஒருத்தவங்க ரெண்டு பேரும் ஒரு இடத்துல ஒரு பத்து பேர் இருக்காங்கன்னா அந்த பத்து பேர்ல எட்டு பேர் வந்து அருந்ததியராகவும் ரெண்டு பேர் வேறு இனத்தவராக இருந்தாலும் அந்த ரெண்டு பேரும் வேற மாதிரிதான் நடத்துறாங்க, இந்த எட்டு பேரும் வேற மாதிரிதான் நடத்துறாங்க. இது கண்கூடான ஒரு விஷயம்தான். இது மாதிரியான சமூக மாற்றங்கள், இந்த மாதிரியான சமூக பின்ன ஒன்னோட ஒண்ணு பின்னி பிணைந்து அந்த ஜாதியோட கொண்டு போய் கடைசியில நிறுத்துறதுனால ஏற்படுற அந்த வலிகளை தான் அவர் வந்து என்ன செய்தாருங்க, பதிவு பண்ணாரு. அந்த வலி வந்து இன்னும் இப்ப பாத்தீங்கன்னா இந்த விஷயம் பேசப்படாமல் கூட இருக்கலாம். பின்னாடி வந்து கண்டிப்பா என்ன செய்யுங்க, இன்னும் மக்களுக்கு மத்தியில போய் சேர சேர நீங்க சொன்ன மாதிரி சார்லாம் சொன்ன மாதிரி சேர சேர இதுல ஏற்பட்டு இருக்கக்கூடிய இதுல இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள் எல்லாருக்கும் புரிய ஆரம்பிக்கும் போது நம்ம எந்த நிலைமையில இருக்கிறோம் ஒரு மனிதன் உணரும் பொழுது கண்டிப்பா இதுல வந்து ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். அந்த மாற்றத்துக்கான விதையை தான் வந்து விழிப்பா வந்து விதைச்சிட்டு போயிருக்காரு. அந்த விதை வளர்ந்து துளிர்த்து மரமாவதற்கு நாமும் துணை புரிவோம் என்று கூறிக்கொண்டு நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.